உங்க ஏஜ்க்கு வந்துட்டு எனக்கு இந்த படம் பண்ணும் டூ பாயிண்ட் ஃபைவ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும்போது எங்களுக்கு இப்படி ஒரு மனிதர் வந்துட்டு நாங்களே பார்த்தது கிடையாது.
கார் இருந்தால் தான் லைஃப்ன்ட்டு இல்லை. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நடந்தும் போகலாம், கார்லேயும் போகலாம், எப்படியும் போகலாம், எப்படியும் வாழலான்ட்டு. If you have that mind set இல்லை, எது வேணால் எப்படி வேணால் இருக்கும்.
ம்.
ஒவ்வொருத்தனோட ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த அப்பியரன்ஸ் வந்து it is very important. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஃபுல்லாக மார்வாடிஸ் அண்ட் எல்லாருமே ஒயிட்டாக இருப்பாங்க. அந்த குரூப் ஃபோட்டோ எடுத்து காமிக்கும்போது மச்சா சிவராம் மட்டும் இங்கே இருக்கான் பாரு கரெக்டாக, ஏன்னா நான் மட்டும்தான் பிளாக்காக இருப்பேன்.
<laughs>
That time I couldn't realise. எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லுவா, why I'm so black அப்படின்ட்டு.
ஓ.
ஆ.
ஸோ எனக்கு கஷ்டமாக இருக்கும். எங்கள் அப்பா ஆஃபீஸராக இருந்தார், but I felt very bad. அப்போ தான் அந்த கற்றுக்க ஆரம்பித்தேன். It is not that மற்றவங்களுக்கோசரம் you cannot live for others, you live for yourself அப்படின்ட்டு. ஸோ அதனால இந்த நீங்கள் சொல்கிற காரோ இல்லை அதுவோ எல்லாமே பணமோ, all your dresses, richness, it is only to see somebody. நம்மளோட Satisfaction பார்த்தீங்கன்னா it will be very less, சின்னதாக இருக்கும்.
Yeah. ம்.
சாப்பிட்றதே இத்தினோண்டு தானே, நம்ம ருசித்து சாப்பிட்றதே இவ்வளோ தானே.
<laughs>
நீங்கள் சொன்னீங்கல்ல விதவுட் காரு ஈரு அப்படின்ட்டு, if you have money with you spending without borrowing, நீங்கள் பணம் கடன் வாங்காமல் வாழ தெரிஞ்சுக்கிட்டீங்க வைங்களேன், உங்களை எல்லாரும் மதிப்பாங்க.
ம். That's true.